மயிலாடுதுறையில் மயிலாடுதுறை நகராட்சி தருமை ஆதீனம் ஆயுஷ் மருத்துவம் மற்றும் கல்வி மையம் நடத்தும் மாபெரும் இலவச ஆயுஷ் மருத்துவ முகாம் நடைபெற்றது. நகர்மன்ற தலைவர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற முகாமில் சிறப்பு அழைப்பாளராக தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாசாரிய சுவாமிகள் வருகை தந்து முகாமை தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் அனுபவம் வாய்ந்த இயற்கை மருத்துவர், சித்த மருத்துவர், ஹோமியோபதி மற்றும் வர்மா நிபுணர்கள் பங்கேற்று சர்க்கரை நோய், நரம்பு பிரச்சினை, உடல் பருமன், வாதம், எலும்பு தேய்மானம், அஜீரண கோளாறு, மூட்டு வலி, கழுத்து, இடுப்பு, கால் வலிகள், நுரையீரல் பிரச்சினைகள், பெண்களுக்கு ஹார்மோன் பிரச்சினை, முடி கொட்டுதல், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சினைகளுக்கு பரிசோதனை மற்றும் சிகிச்சை அளித்தனர். இதில் நகராட்சி தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.